டிகிரி இன்னொரு ஃபாதர் இன்னொரு டிகிரி.
எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே,
அது
அந்த பெண்கள் கல்லூரியிலே முதுகலை பட்ட படிப்பிற்காக படித்து கொண்டிருந்த மாணவிகளுக்கு தியானம் கொடுத்துவிட்டு மறுபடியும் சென்னை செல்வதற்காக நான் ரயிலேறி அமர்ந்திருந்தேன்.
நான் சொல்றேன்.
சிறிது தொலைவில் அமர்ந்திருந்த ஒரு நபர் என்னையே பார்ப்பது போன்றிருந்தது.
ஆகவே மாட்டான்.
நான் வழக்கம் போல புத்தகத்தை எடுத்து வாசிக்கத் தொடங்கினேன். கை கடிகாரத்தை பார்த்தேன். இன்னும் நான்கு மணி நேரத்திற்குள்ளே சென்னை சென்று சேர்ந்து விடலாம் என்று தோன்றியது.
வெளியே வந்துட்டான், பார்க்கலையா அவன்?
நிமிர்ந்து பார்த்தா மீண்டும் அதே நபர் என்னையே பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. ரயில் கிளம்பியது. ரயில் கிளம்பி ஒரு மணி நேரம் ஆன பிறகு வழக்கமாக நிற்காத ஒரு ரயில் நிலையத்திலே அன்று அந்த ரயில் நின்றது. ஐந்து நிமிடம், பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம் ஆனதும் சிலர் கீழே இறங்கி என்னவென்று விசாரிக்க தொடங்கினார்கள். யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. இருபது நிமிடம், இருபத்தைந்து நிமிடம், முப்பது நிமிடம் ஆனதும் அதுவரையில் என்னையே பார்த்து கொண்டிருந்த அந்த நபர் எனக்கு அருகே வந்து குனிந்து, நீங்கள் ஃபாதர் தானே என்று கேட்டார். ஆம் என்று சொன்னேன். எவ்வளோ நேரம் ரயில் இங்கே நிற்குது பார்த்தீங்களா என்று கேட்டார். அரை மணி நேரம் ஆகிவிட்டதே. சரி, இங்கேயே இப்படியே உட்கார்ந்திருக்க போறீங்களா என்று அவர் கேட்டார்.
அது
எதனால நின்றிருக்கு, என்ன பிரச்சனை, எப்போது கிளம்பும் என்று ஒன்றும் தெரியவில்லையே.
அவனே அவனே வரான்.
இது போன்ற ஒரு நிகழ்வு மேலை நாடுகளிலே நடந்திருந்தா உடனே தெளிவாக தெள்ளத் தெளிவாக அறிவித்திருப்பார்கள், இதுதான் பிரச்சனை, இந்த நேரத்திலே ரயில் மீண்டும் பயணத்தை தொடரும் என்று. நம்ம நாட்டில் அப்படி எதுவும் இல்லையே என்று சொன்னேன். அவர் சொன்னார், என்னை உற்று பார்த்து, இந்த ரயில் இன்னைக்கு கிளம்பாது, நான் சொல்கிறபடி செஞ்சால் நாம் நள்ளிரவுக்கு முன்னால் சென்னை சென்று சேர்ந்து விடலாம் என்று சொன்னார். அவர் யார் என்று எனக்கு தெரியவில்லை, முன்பின் அவரை பார்த்ததில்லை. ஆனாலும் அவரை நம்பலாம் என்று தோன்றியதால் பைகளை எடுத்துக்கொண்டு கீழிறங்கி நான் நடக்க, அவர் தன் பையை தூக்கி கொண்டு எனக்கு முன்னே நடந்து வழிகாட்டினார்.
இங்க இங்க டெம்பிள்.
ஒரு பத்து நிமிடம் நடந்திருப்போம். சாலையிலே நின்ற ஒரு பேருந்தை காட்டி, பார்த்தீங்களா, அது சென்னைக்கு போகிற பேருந்து தான், வாங்க ஏறுங்க என்று சொன்னார்.
நாங்கள் இருவரும் ஏறினோம். கூட்டம் அவ்வளவு கூட்டம். அந்த கூட்டத்தினாலும் நெருக்கத்தினாலும் மிக அதிகம் அவரோடு பேச இயலவில்லை. ஆனால் அவர் சொன்னது போலவே மூன்றரை மணி நேரத்திற்குள்ளே சென்னை சென்று சேர்ந்து விட்டோம். நான் இறங்கும் இடம் வருவதற்கு முன்பே ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்பே அவர் எனக்கு கையாட்டி விடை கூறி சென்று விட்டார். நான் இறங்கி இல்லம் சேர்ந்ததும் முதலாவதாக தொலைக்காட்சி இயக்கி செய்திகளை பார்த்தேன். அந்த ரயில் அங்கேயே நின்று கொண்டிருந்ததை காட்டி தண்டவாளங்கள் தகர்க்கப்பட்டிருந்ததால் ரயிலை இயக்க முடியவில்லை என்று சொன்னார்கள். அவருக்கு எப்படியோ இந்த உண்மை தெரிந்து அதை என்னோடு அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இக்கட்டான அந்த நேரத்திலே எனக்கு வழிகாட்ட கடவுள் அனுப்பிய வானதூதரோ என்று நான் யோசித்திருக்கிறேன். மனித உருவில் வந்த இறை தூதரோ என்று நான் பலமுறை சிந்தித்திருக்கிறேன். அன்பர்களே, வாழ்க்கையிலே அவ்வப்போது நமக்கு என்ன தோன்றும்? இப்படி வாழ்க்கை முழுவதும் வழிகாட்ட ஒருவர் நமக்கு வாய்க்க மாட்டாரா? அவர் பேசிய சில வாக்கியங்களில் என் நினைவில் நின்ற ஒரு வாக்கியம் என்ன? நான் சொல்கிறபடி செஞ்சால் நள்ளிரவுக்குள்ளே சென்னை சென்று சேர்ந்து விடலாம். அதுபோன்று நீங்கள் இதனை செய்தால், இதனை தவிர்த்தால், இப்படி நடந்து கொண்டால் நீங்கள் வாழ்வாங்கு வாழ முடியும், சீரோடும் சிறப்போடும் வாழ முடியும், உங்கள் காலம் முடிந்ததும் வான்வீடு போய் சேர முடியும் என்று நமக்கு சொல்லி வழிகாட்ட ஒருவர் வாய்க்க மாட்டாரா என்கிற ஆசை நம் மனித மனத்திலே ஏற்படுவது இயல்புதானே. ஏன் இயல்பு? அந்த ஆசைக்கு பின்னாலே ஒரு தேவை இருக்கிறது. நமக்கு வழிகாட்ட ஒரு வழிகாட்டி தேவைப்படுகிறார். குறிப்பாக இக்கட்டான நேரங்களிலே, நாம் குழம்பி தவிக்கிற நேரங்களிலே இந்த தேவையை உணர்ந்தவர் நம் தாய் என்பதனால தான் அவர் என்ன சொன்னார்? அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்னார். எங்கு நடந்தது என்பதை நாம் கேட்டோம். நற்செய்தி வாசகம் அதுதான். எங்கு நடந்தது? கானாவூர். அது எந்த மாநிலத்திலே இருக்கிறது? கலிலேயாவில் உள்ள கலிலேயாவில் உள்ள கானாவூரில் நடந்த திருமணம்.
இயேசுவும் அவரது தாயும் அவர் அப்போதுதான் சேர்த்து கொண்டிருந்த சீடர்களும் அந்த திருமணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். நன்றாக யோசித்து பாருங்கள். இத்தனை நாள் இத்தனை நாள் தயாரித்து திட்டமிட்டு ஏற்பாடு செய்த ஒரு திருமணத்திலே திடீரென்று கனிரசம் போதாமற் போவது எப்படி?
எங்க
அது அப்படிதான்.
கேமரா
அதுதான் மனித வாழ்க்கை.
காசு
இந்த வாழ்க்கையில் நாம் நினைப்பதெல்லாம் நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை, நினைக்காதவை நடக்கின்றன.
சொல்றாங்க, உள்ள போக இடம் சொல்றேன்.
அப்படி நடந்தாலும் அந்த மணமக்களை யாரும் பழித்து பேசவில்லை. அந்த மணமக்களையோ அவர்களது குடும்பத்தினரையோ யாரும் அங்கே அவமானப்படுத்தவில்லை.
என்ன எனக்கு என்ன போட்டுருக்காங்கன்னு தெரியலையே.
போதாமற் போன கனிரசம் மீண்டும் கிடைத்தது.
ஃபில்லிங் பண்ணுங்கிறாங்க தெரியலையா?
காசு கொடுத்து வாங்கி பரிமாறிய கனிரசம் அதைவிட மிகச் சுவையாக இருந்த கனிரசம் காசு கொடுக்காமலேயே
அது
ஏ மாட்டினுக்கிற
நிறைய கிடைத்தது. ஏன்? என்ன காரணம்?
நான் வரவே மாட்டான், கஷ்டமா சொல்லுவான்.
அந்த திருமணத்திலே இரண்டு பேர் இருந்தார்கள்.
டேனி கூட போனாலும் டேய் தோசை கொடுங்கடா, ஒருத்தன் வயிறு வலிக்குதுன்னு போயிட்டான், ஒருத்தன் போன தூக்கின்னு போயிட்டான்.
ஒரு தாயும் அவரது மகனும் தான். நமது வாழ்க்கையிலே திருமணம் போன்ற நல்ல நிகழ்வுகளில் மட்டுமல்ல, எல்லா நிகழ்வுகளிலும்
இல்லை,
சோசியல் ஏதோ ஒரு ரிட்டர்ன் போயிருக்கான், ஏதோ வரல.
இந்த தாயும் அவரது மகனும் இருந்தா நமது பிரச்சனைகள் வந்தது போலவே மறைந்துவிடும்.
திட்டாங்களே சார், என்னடா அப்படின்னா
இந்த இருவர் இருந்தால் மட்டும் போதுமா?
இதுல வராது வேற சண்டை வேற.
தாய் மகனிடம் நம் தேவையை, அவர் தாய் என்பதனாலேயே தெரிந்து கொண்டிருக்கிற, உணர்ந்து கொண்டிருக்கிற நம் தேவையை மகனுக்கு தெரிவிக்க வேண்டும்.
இப்படி வைக்கணும், ஸ்பீக்கர் கீழே இருக்கு,
அவர் எப்படி தெரிவிக்கிறார் கவனித்தீர்களா?
கீழே
அதிலும் நமக்கு ஒரு முக்கியமான பாடம் இருக்கிறது.
வர சொல்லணும்.
தாய் போய் மகனிடம் என்ன சொன்னார்?
Captain
They have no wine.
A Rahman
திராட்சை ரசம், கனி ரசம் தீர்ந்து விட்டது, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதற்கு மேல் ஒரு வார்த்தை பேசவில்லை.
பொண்ணு பையனே இது.
பையன் பிரதர்.
நாம் ஜெபிக்கும்போது அரற்ற வேண்டியதில்லை, அழுது புலம்ப வேண்டியதில்லை. கடவுள் என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்றெல்லாம் கடவுளுக்கு விளக்கிச் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நம் பிரச்சனையை, நம் தேவையை சொன்னால் போதும். அதைத்தானே இயேசு மிக தெளிவாக மலைப்பொழிவிலே சொன்னார். என்ன வாசிக்கிறோம்? மத்தேயு நற்செய்தியிலே ஆறாம் அதிகாரம் ஏழாவது இறைவாக்கியத்திலே, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிறவினத்தாரைப் போல பிதற்ற வேண்டாம்.
மாத்திரை
அவர்கள் வார்த்தைகளை மிகுதியாக அடுக்கிக் கொண்டே போவதால் அவர்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள்.
இதெல்லாம் மைனஸ் அதே
நீங்கள் நீங்கள் அப்படி செய்ய வேண்டியதில்லை. ஏன்? ஏன்? உங்கள் தேவையை உங்கள் தந்தை
ஏதோ ஒரு ஒயிட் சொல்றாங்க.
அவர் கொடுக்கல.
அறிந்திருக்கிறார்.
நான் விழுப்புரம் இருக்கணும்.
இப்படித்தான் நாம் ஜெபிக்க வேண்டும்.
போனா கண்டிப்பா
மீதியை எல்லாம் நாம் இப்படி சொல்லிவிட்டால் போதும், நமது பிரச்சனையை, நமது தேவையை, நமது குறையை சொல்லிவிட்டால் போதும், மீதியை எல்லாம் தன் மகன் பார்த்து கொள்வார் என்று தாய் தனக்கு தெரியும். அவர் செய்ய வேண்டியதையெல்லாம் செய்து விடுவார். ஆனால் அதற்கு முன்னால அவர்கள் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கின்றனவே. அதனால்தான் தாய் மரியா அங்கிருந்த பணியாளர்களை பார்த்து, அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்னார். தன் மகனின் அன்பையும் அக்கறையையும் ஆற்றலையும் நன்கறிந்த அந்த தாய், நம் தாய் என்பதனால் நமது தேவைகளை உணர்ந்த அந்த தாய், அந்த திருமணத்தில் மட்டுமல்ல, எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிற சொற்கள் என்ன? அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். இதைத்தான் அன்பர்களே நாம் இன்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டிற்கு ஒரு முறை நீங்கள் கொண்டாடுகிற உங்கள் பங்கு திருவிழாவினை அகமகிழ்ந்து கொண்டாடுவதற்காக இங்கே கூடியிருக்கிறீர்களே, இந்த வெக்கையும் வேர்வையும் கூட பொருட்படுத்தாமல் விசிறிக்கொண்டே அமர்ந்திருக்கிறீர்களே, இந்த வேளையில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியதென்ன? அவர் சொல்வது என்னவென்று நமக்கு தெரியும், நன்றாக தெரியும். அதை கேட்டுத்தான் நாம் வளர்கிறோம், வாழ்கிறோம், வாசிக்கிறோம், வாசிக்க கேட்கிறோம். ஆனால் அவர் சொல்றதை செய்யணுமே. அதைத்தான் நாம் இன்று சிந்திக்க வேண்டும். ஆலயத்திற்கு நீ காணிக்கை செலுத்த வரும்போது உன்னோடு சண்டையிட்டு ஒரு சகோதரன் பிரிந்திருக்கிறான் என்றால் காணிக்கை அப்படியே அங்கேயே வைத்துவிட்டு போய் முதலில் சகோதரனிடம் பேசி சமாதானம் செய்து கொண்டு திரும்பி வா, உன் காணிக்கை ஏற்கப்படும் என்று சொன்னார் இயேசு. அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இறைவனின் மக்கள் எனப்படுவார்கள் என்று சொன்னார். நாம் அமைதி ஏற்படுத்துபவர்களா? வீட்டிலேயே அமைதி இல்லையே. மது எனும் அரக்கனுக்கு கணவன் அடிமைப்பட்டிருந்தா, மனைவிக்கு வாய் கொழுப்பிருந்து அவள் பேச்சாலேயே கணவனையும் பிறரையும் தாக்குபவள் என்று சொன்னால் அமைதி எங்கிருந்து தோன்றும்? அமைதி ஏற்படுத்தி எப்படி நாம் பேறு பெற்றவர்களாக ஆக முடியும்? பத்து பேரை இயேசு குணமாக்குகிறார். பத்து தொழுநோயாளரை அவர்களில் ஒரே ஒருவர் மட்டும்தான் திரும்பி வந்து அவருக்கு நன்றி கூறுகிறார். இயேசு அவரை பார்த்து என்ன கேட்கிறார்? மற்ற ஒன்பது பேர் எங்கே என்று எதிர்பார்ப்போடு, ஏக்கத்தோடு, ஏமாற்றத்தோடு கேட்கிறாரே, நாம் நன்றி சொல்லுகிறோமா?
ஜெபம் என்றாலே கேட்பது தான், கேட்டு தொந்தரவு செய்வது தான் என்று தானே நாம் ஜெபிக்கிறோம். நாம் கிடைத்தவற்றிற்கு, நாம் பெற்றுக்கொண்டவைக்கு நன்றி சொல்லுகிறோமா? நன்றி செய்கிறோமா? இயேசு என்ன சொன்னார்?
அனுப்பு எனக்கு பிஎன்இல அனுப்பு.
நீங்கள் விண்ணுலகத்திலே மண்ணுலகத்திலே உங்கள் செல்வத்தை சேகரித்து சேமித்து வைக்க வேண்டாம்.
எனக்கு தேர் கீழே போட்டோ வேணும்னு சொன்னாங்க.
ஏன்? ஏன்? அது அழிஞ்சு போயிடும்,
போட்டோ எடுத்துட்டு மஞ்சள் வச்சிருக்கல ஒரு சைஸ்ல கொடு.
அழிஞ்சு போயிடும், திருடு போயிடும்.
கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிட்டு வரேன்.
எனவே நீங்கள் விண்ணுலகில் அழியா செல்வத்தை சேமித்து வையுங்கள் என்று அவர் சொன்னார்.
முடிக்க போறேன், டப்புன்னு எடுத்துன்னு வந்து போ.
நாம் என்ன செய்கிறோம்?
அதை அப்படியே கேன்வால போட்டு.
இந்த செல்வத்தை மண்ணுலகில் சேர்க்கத்தானே நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஓடி ஓடி அலைகிறோம், ஓடி ஓடி அலைந்து சோர்கிறோம், ஓடி ஓடி அலைந்து சாய்கிறோம்.
மேட்ச் ஆகுதா?
ஆகவே நாம் எத்தகைய பிள்ளைகள் என்பதை இன்று யோசித்து பார்க்க வேண்டும். அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று தாய் சொன்ன அந்த வார்த்தைகளை ஒதுக்கிவிட்டு, புறக்கணித்துவிட்டு, புறந்தள்ளிவிட்டு நாம் வேறு யாரோ சொன்னபடி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்பர்களே, உங்கள் ஆண்டு திருவிழாவை, அன்னையின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாடும் இந்த வேளையிலே சிறிது நேரமாவது அமைதியிலே மௌனமாக ஜெபித்து இதனை நினைத்து பாருங்கள். இன்று தன் பிறந்த நாளை கொண்டாடுகிற அந்த அன்பு தாயிடம் நாம் என்ன சொல்லுவோம் என்று சிந்திப்போம், ஜெபிப்போம். ஆம்.
இதுதான் போடணும். போயிட்டு கட் பண்ண, ரெக்கார்டை கட் பண்ண. அவன் கீழே போயிட்டான். ரெக்கார்டை கட் பண்ண.
நம்பிக்கையாளர்கள் மன்றாட்டு.